ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இது லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ தான். மெட்ராஸ் வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். ஆஸ் யூஷுவல் ஸ்கூபியும் கூட்டிகிட்டு தான் போய்கிட்டு இருக்கிறோம். அவருக்கு பின்னாடி நல்லா பெட்டெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. அதனால் ஜாலியாக படுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு வந்தார். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மழை நிறையா இருந்ததுனால இந்த ஏரியெல்லாம் நிறைய தண்ணி நிறைஞ்சிருந்தது. பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஏரி நிறைஞ்சு ஃபுல்லாக நிற்கிறது பார்க்குறதுக்கே. ரத்னகிரி மலை வந்து போகிறப்ப பார்த்தேன். போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. திரும்ப போகணுன்னு ஆசை இருக்குது. ஆனால் அது எப்போன்னு தெரில. ஆனால் ஒரு நாள் போய் தான் வரணும். அங்கே மெட்ராஸ்குள்ளே நுழைஞ்சோன்னே அந்த வெயில் நமக்கு காட்டி கொடுத்துருது. அப்படி ஒரு வெயில். அதுவும் வாணியம்பாடியில் இருந்துட்டு மெட்ராஸ் போகிறப்ப அந்த வெயில் வந்து பயங்கரமாக தெரியுது. ஏன்னா இங்கெல்லாம் அவ்வளோ வெயில் இருக்காது. மற்றதை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வெயில் கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். டிராஃபிக்னு ரொம்ப இல்லை, ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்துச்சு டிராஃபிக்கு. ஆனால் அங்கங்கே சிக்னலில் நின்று நின்று போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸ்கூபியை வந்து கூட்டிகிட்டு போயிருந்தோம். நாங்கள் போகிற ஃபங்க்ஷனுக்கு போகிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போக முடியாது. அதனால் அதை வந்து எங்கேயாவது ஒரு பெட் கேரில் விட்டுட்டு தான் போகணும். லாஸ்ட்டு வந்து ஒரு 3 டைம்ஸ் அதை வேறு வேறு இடத்துல விட்டுருக்குறேன் நான் பெட் கேர். ஏன்னா ஒரு இடத்துல விட்டு சரியில்லை சரியில்லைன்னு அடுத்தடுத்த இடத்துல விட்டுருக்குறேன். ஆனால் அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சான்னு சொல்ல முடியல. அது வந்து ஏன்னா நாங்கள் அதை ஃப்ரீயாக விட்டு பழக்கிருக்கிறதுனால அது கூண்டுக்குள்ளே அடைக்கிறப்ப அது கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால் அது கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தேடிட்டே இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்ஸ்டாகிராமில் வந்து பெட்க்யூர்னு ஒரு இது ஒருத்தர் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை பார்த்தேன். அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அவங்க ட்ரீட் பண்ணுற விதம். அப்புறம் அங்கே அதை அதோட ரிவ்யூலாம் நான் செக் பண்ணேன். பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, இந்த தடவை வந்து இங்கே விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு பெட்க்யூருக்கு தான் வந்திருக்கோம். டி நகரில் இருக்குது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் சொல்கிறேனே தவிர நான் எந்த இது மாதிரி ப்ரொமோஷனுக்காக சொல்லலை. நானும் ஃபஸ்ட் டைம் தான் இப்போ அதை விடுறது. பெட்க்யூர் போயிருந்தப்ப சாதாரணமாக இது வந்து நான் வராது, உள்ளேயே வராது. இந்த மாதிரி இடத்துக்குலாம் கூப்பிட்டு போனால் உள்ளே வராது, அப்படியே நின்றோம். ஆனால் இது ரொம்ப கேஷுவலாக என்னமோ ஒரு அடிக்கடி வந்து போன ஒரு மாதிரி அவர் பாட்டுக்கு கேஷுவலாக ஏறி போச்சு. பார்க்குறதுக்கு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி அது வந்து அக்செப்ட் பண்ணிக்கிச்சுன்னா போதும் அப்படிங்கிறது தான் யோசிச்சுக்கிட்டே தான் போனேன். எங்கே போய் விட்டுட்டு திரும்பி வரையில என்ன பண்ணும், போக மாட்டேன் உள்ளேன்னு அடம் பண்ணும், திருப்பி வரேன்னு கத்தும். நாங்கள் வந்து அதை விட்டுட்டு வரோன்னா வெளியில் எங்கள் கத்துற சத்தம் கேட்டால் எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், ஐயோ ஒரு கத்துதே அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப யோசிச்சுட்டு தான் உள்ளே போனோம். உள்ளே போய் அந்த இது கழுத்தில் இருக்கிற ரோப்பை கழட்டி விட்டோன்னே அவர் பாட்டுக்கு கேஷுவலாக அந்த ஹால் ஃபுல்லும் சுற்றி வருது, எல்லார்ட்டையும் போய் வாலாட்டிக்கிட்டு கொஞ்சுது. ஆராய்ச்சி நான் ஆராய்ச்சி அவ்வளோ ஆராய்ச்சி சுற்றி சுற்றி வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக என்னமோ ரொம்ப நாள் பழகுனவங்க மாதிரி எல்லார்ட்டையும் போய் போய் நின்று அதுவே வாலண்டியராக போய் போய் நின்றுட்டு இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் மனசுக்கு வந்து திருப்தி ஆயிடுச்சு. ஓகே இதை அக்செப்ட் பண்ணிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துருச்சு.
அப்புறம் அவங்க வந்து ஃபுட்டு என்னென்ன கொடுப்பீங்க, நாங்கள் என்னென்ன கொடுப்போம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லி என்னோடய சஜஷன் கொஞ்சம் சொன்னேன். அதையும் கேட்டுக்கிட்டாங்க. ஓகே, நாங்கள் அது மாதிரி பண்ணிடுறோம், அவங்களுக்கு வந்து அப்பப்போ வீடியோஸ் அனுப்பிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி அதுவும் வந்து ரொம்ப கேஷுவலாக அவங்க பாட்டு அந்த ரூம்குள்ளே அதை எங்களை திரும்பி கூட பார்க்கல, அது பாட்டுக்கு உள்ளே போயிடுச்சு. அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக இருந்துச்சா, அதுதான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அது கத்துனா தான் கஷ்டமாக இருக்கும், அது வந்து அழகாக அக்செப்ட் பண்ணி போய்க்கிறப்ப நமக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கு ஓரளவு உள்ளுணர்வு இருக்கும் போல இருக்குது, இந்த இடத்துல நம்ம சேஃபாக இருப்போம்னு. அதனால் ரொம்ப கேஷுவலாக உள்ளே போயிடுச்சு அது பாட்டுக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டே பண்ணுற இடத்துக்கு நாங்கள் கிளம்பி வந்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அக்காவும் வந்திருந்தா. அங்கேருந்து கும்பகோணத்துலேருந்து கிளம்பி அக்கா அம்மா எல்லோரும் வந்திருந்தாங்க. அம்மா வந்து என்னால் முடியல, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு ரூமில் இருந்துட்டாங்க. நாங்கள் லேடிஸாக கிளம்பிட்டோம். அக்கா, நான், அக்கா பசங்கன்னு கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து பசங்களுக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க, ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கிறதுக்கு பேங்கிள்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கணும்னு. சரி வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லி பாண்டி பஜாருக்கு கால் டாக்ஸி புக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. நார்மலாக ஃபங்க்ஷனுக்கு தான் நான் சென்னை வரைக்கும் போவேன். ஃபங்க்ஷனுக்கு போனேன்னா அது முடிய நேராக ஃபங்க்ஷன் போவேன், அட்டன் பண்ணுவேன், அது முடிஞ்சோடனே வீட்டை பார்க்க கிளம்பி வந்துடுவேன். அப்படி தான் இருக்கும். இந்த தடவை தான் பசங்க வந்து வா போகலாம், கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு, நீயும் வான்னு சொல்லி என்னை பிடிச்சி இழுத்துட்டு போச்சுங்க. நானும் சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் நானும் கடைக்கு. அக்காட்ட பெரிய அக்காவோட பொண்ணுக்கு தான் ஃபங்க்ஷனு கேட்டிருந்தேன். அவள் வந்து இல்லடி ஹெல்ப் ஏதாவது வேணுமான்னு கேட்டதுக்கு, இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டா. நாளை மறுநாள் தான் வந்து ஃபங்க்ஷனு. நாங்கள் சரின்னு சொல்லி ஈவினிங்கே கிளம்பி பாண்டி பஜார் வரைக்கும் போயாச்சு. நார்மலாக ட்ராவல் பண்ணால் பயங்கர டயர்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நாங்கள் ஒரு கேங்காக சேர்ந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ டயர்டு இருந்தாலும் எங்களுக்கு அது தெரியாது. நாங்கள் நல்லா பிரிஸ்காக அப்படியே ஜாலியாக கிளம்பிடுவோம். ஆனால் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஐயோ அம்மான்னு வந்து படுத்துருவோம், அது வேறு விஷயம். பாண்டி பஜார் பார்த்திங்கன்னா ஜே ஜே நல்லா லைட்டிங்ஸ்லாம் போட்டு ஜெகஜோதியாக இருந்துச்சு. ரொம்ப வருஷம் ஆச்சு நான் பாண்டி பஜார்லாம் வந்து, எனக்கு அது இதுவே விட்டு போச்சு, எப்படி இருக்குங்கிறதே மறந்து போச்சு. அந்த அளவுக்கு நான் ரொம்ப வருஷம் ஆச்சு வந்து. பசங்களுக்கு பழக்கம் இருக்கிறதுனால அவ வந்து நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தா. ஏற்கனவே வந்து பேங்கிள்ஸ் எங்கே நல்லா இருக்கும்னு சொல்லி விசாரித்து வச்சுருந்ததுனால கரெக்டாக அந்த இடத்துக்கு போய் இறங்கியாச்சு. இறங்கிட்டு அந்த ஷாப்பை தான் எங்கே அப்படின்னு தேடினோம். அப்புறமா ஆப்போசிட் சைடில் இருந்துச்சு, சரின்னு பார்த்து போயாச்சு. எவ்வளோ அழகாக பேங்கிள்ஸுங்கிறீங்க, எக்கச்சக்க பேங்கிள்ஸ் இருந்துச்சு. எனக்கு அந்த கடை நேம் கரெக்டாக தெரியல, கனின்னு நினைக்கிறேன் அந்த பேர். அங்கே உள்ளே போனால் ஷாப் பார்த்தா கொஞ்சம் சின்ன ஷாப்பாக தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம கேட்டோம்னா அவங்க உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க திங்ஸ் எல்லாம். அங்கே அது போல் இந்த பேஸ்கெட்ஸு, ரிட்டன் கிஃப்ட்டு, அப்புறம் இந்த சீர்வரிசெல்லாம் வைக்கிறதுக்கு தட்டு வைப்பாங்களே அந்த மாதிரி தட்டு, இதெல்லாம் வந்து நிறையா வெரைட்டிஸ் அங்கே இருந்துச்சு. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா கலர் இதில் இந்த கலர்லாம் கூட இருக்குமா அப்படிங்கிறத நான் அங்கே போனப்போ தான் பார்த்தேன். எல்லாருமே வந்து ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் தான் செலக்ட் பண்ணலாம் இந்த தரம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தது. அதனால் அதே தான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். நம்ம ட்ரெஸ் கலர் சொல்லிட்டோன்னா அவர் வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸை மட்டும் காட்டுங்க, நான் உங்களுக்கு எப்படி எடுத்து தரேன் பாருங்க அப்படின்னாரு. ஆனால் நிஜமாவே சூப்பராக எடுத்து கொடுத்தாரு. காம்பினேஷன் வந்து நாங்கள் சொல்கிறதோட அவர் சொல்கிற காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. அவர் சொன்னது தான் இந்த காம்பினேஷன் எடுத்தோம். இந்த லாஸ்ட் இருக்கிற ஸ்டோன் பேங்கிள்ஸ் வந்து ஒயிட்டில் தான் ஃபஸ்ட்டு எடுத்தோம். அப்புறம் தான் அவர் சொன்னார் ஒயிட் எடுக்காதீங்க, இந்த மாதிரி கோல்டு கலர் எடுங்க, கரெக்டாக இருக்கும் அப்படின்னாரு. அதே மாதிரி கரெக்டாக இருந்துச்சு. பேங்கிள்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளில வந்தப்போ பார்த்தா இந்த கடையை பார்த்தேன் பிளாட்ஃபார்மில். எவ்வளோ டாய்ஸு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. சிலதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, எனக்கே ஆசையாக இருந்துச்சு. மினியேச்சர்ஸ்லாம் குட்டி குட்டியாக அவ்வளோ குட்டியாலாம் இருந்துச்சு. நிறைய கேரக்டர்ஸ் இருந்தது. இந்த மாதிரி கேரக்டர்ஸ் தான் வந்து தம்பு சொல்லிக்கிட்டே இருப்பான், இந்த மாதிரி பேரெல்லாம் சொல்லி சொல்லுவான். ஆனால் எனக்கு தான் மனசில் பதியலை. அப்புறம் அவனுக்கு சரி வேணா ஒன்று வாங்குவோமா அப்படின்னு யோசித்தேன். கொஞ்சம் காஸ்ட்லியாக பட்டுச்சு எனக்கு. அப்புறம் அவனே கேட்போன்னு சொல்லி அவனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஃபோட்டோஸ் காமிச்சு கேட்டப்ப, இல்லை இல்லை வேண்டாம், இவ்வளோ காஸ்ட்லியாலாம் எனக்கு வாங்க வேண்டாம்னு அவனே சொல்லிட்டான். அதனால் சரிப்புன்னு விட்டுட்டேன். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் சரி ஒன்று வாங்கி கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு அப்புறமா தோணிக்கிட்டே இருந்துச்சு. அடுத்தது வந்து காஞ்சி பிளாசா வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நெக் செட்டு, இயர்ரிங்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்க கொஞ்சம் இயர்ரிங்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்பா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த கல்யாணத்துக்கெல்லாம் செட்டாக வாங்கணுன்னா நீங்கள் வரலாம் இங்கே. அந்த மாதிரி செட் செட்டாக இருக்குது. ஆனால் ரேட்லாம் வந்து எனக்கு அவ்வளோ தூரம் நான் இது ரொம்ப வாங்கி பழக்கம் இல்லாதனால எனக்கு தெரியாது. உங்களுக்கு அது ரீசனபுளாக தெரிஞ்சால் வேணால் பாருங்கள். பசங்க வந்து 100 ருபீஸ்ன்னு சொல்லி இயர்ரிங்ஸ் எடுத்தாங்க. இது நெக்ஸ்ட் டே மார்னிங். மொதல் நாள் போயிட்டு வந்து எல்லாம் டயர்டாகி அப்படியே வந்தோடனே படுத்தாச்சு எல்லோரும். காலையில் எந்திரிக்க முடியுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் எல்லாருமே சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டோம். எழுந்திரிச்சு ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறோங்கிற அந்த மூடு வந்தோடனே எல்லோரும் டக் டக்குன்னு கிளம்பிடுவோம். அக்கா இன்றைக்கி கட்டியிருக்கிற சாரீ வந்து அவளோட முதல் வளகாப்புக்கு கட்டியிருந்த அந்த பிளாக் சாரியை தான் இன்றைக்கி கட்டியிருந்தா. நான் கட்டியிருந்தது பார்த்திங்கன்னா மேரேஜில் முகூர்த்த புடவைக்கு முன்னாடி ஒரு புடவை கட்ட வேண்டியிருக்கும், அந்த புடவை தான் நான் கட்டியிருந்தேன். எல்லோரும் வந்து கிளம்பி ரெடி ஆகிட்டு மார்னிங் வந்து இங்கேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு காம்ப்ளிமெண்ட்ரிங்கிறதுனால சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சாப்பாடு இன்னும் ரெடி ஆகலைங்கிறதுனால எல்லாம் கிளம்பி நின்று கதை பேசிகிட்டு இருந்தோம், அங்கங்கே பேசிகிட்டு இருக்கிறது. அதே போல் வந்து திங்ஸ் வந்து வரையிலே எல்லோரும் எனக்கு கொஞ்சம் அம்மா கொண்டு வந்தது, நான் அம்மாவுக்கு அக்கா கொண்டு வந்தது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொண்டு வந்ததெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தோம். அக்கா போய் பசங்க ரெடி ஆகிட்டாங்களான்னு பார்த்துட்டு வரேன்ட்டு போனோம். இதில் பார்த்தீங்கன்னா காலிங் பெல் வந்து அதுலேயே டச் ஸ்க்ரீன்லேயே இருக்கும் பெல், அதை ப்ரெஸ் பண்ணாலே காலிங் பெல் வந்துடும். நல்லா இருந்துச்சு அது. அதை அடிக்கிறதே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா, அதுக்காகவே டெங் டெங் டெங்னு அடிச்சுக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். பசங்களும் ரெடி ஆகிட்டாங்க எல்லாம்.
எல்லோரும் வந்து சரி ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருந்தோம். பேங்கிள்ஸ் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி அந்த ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் தான் வாங்கியிருந்தோம். அவங்கவுங்க ட்ரெஸ் கலருக்கு மேட்சிங்காக வாங்கியிருந்தோம். நான் வந்து பார்டர் கலருக்கு வாங்கியிருந்தேன். பார்டரில் க்ரீன்ங்கிறதுனால அக்கா பிளாக்கு, அப்புறமா வந்து பசங்க அது அது ட்ரெஸ்ஸுக்கு ஏற்றாப்புல வாங்கியிருந்துச்சுங்க. அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே கீழே போகலான்ட்டு மேலேருந்து பார்த்தாலே இது ஓப்பன் ஏரியா அது, அதனால் அங்கேருந்து பார்த்தாலே கீழே வந்து டைனிங் ஹால் தெரியுது. இது வந்து இங்கே தங்குறவங்களுக்கு இங்கே டைனிங் ஹால் கரெக்டாக இங்கே வச்சுருக்குறாங்க. வெளியிலையும் ஒன்று இருக்குது ஓப்பன் ஏரியாவில். இது உள்ளே இருக்கிறது வந்து இங்கேயே வச்சுட்டாங்க மார்னிங். இதை மேலே இருக்கிற ஃபேனை பார்த்தா தான் பயங்கரமாக இருந்துச்சு. சரி அது ஓட விட்டால் எப்படி ஓடும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அது கடைசி வரைக்கும் ஓடலை. அது கீழே வந்து டவர் ஃபேன் வச்சுட்டாங்க. டேபிள் ஒவ்வொரு டேபிளுக்கு பக்கத்துலேயும் டவர் ஃபேன் வச்சுட்டாங்க. அதனால் அந்த இதுவே கரெக்டாக இருந்துச்சு, காற்று நல்லா வந்துட்டு இருந்துச்சு. கீழே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படிங்கிற பிளான் தான். அதனால் எல்லாம் ரெடியாகி தான் கீழே போனோம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்ன வச்சுருந்தாங்கன்னா பூரி, சாம்பார், சட்னி. சட்னியில் வந்து தேங்காய் சட்னி இருந்துச்சு, கார சட்னி இருந்துச்சு, அப்புறம் வடை, அப்புறம் பூரிக்கு வந்து கிழங்கு, அதுக்கப்புறம் தோசை, இட்லி இதெல்லாம் தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு முடிக்கிற சமயம் ஃப்ரூட் சாலட் வந்துச்சு. அது அப்புறம் காஃபி, டீ எது கேட்குறோமோ அதுவும் கொடுத்தாங்க. சாப்பாடு நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. என்ன ஆகணுன்னா எல்லோரும் அந்த இட்லியை பாஸ் பண்ணி போயிட்டே இருந்தோம். ஏன்னா இட்லி வந்து வீட்டில் சாப்பிட்றது தான் எல்லாருக்குமே பிடிச்ச விஷயமே தவிர வெளியில் சாப்பிட்றதுனா எங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்கும் ஜென்ஸ் எல்லாம் கட்டாயம் இட்லி சாப்பிட்றாங்க. நாங்கள் லேடிஸ் யாருமே இட்லி சாப்பிட மாட்டேங்கிறோம். அது ஏன்னெலாம் தெரியல. வந்து எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டோம். ஆனால் பார்த்தா அதுவே வயிறு ஃபுல்லாகிடுச்சு, நல்லா ஃபில்லிங்காக இருந்துச்சு. ஃபங்க்ஷன் நடக்கிற மண்டபம் பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் தான் இருக்குது. அதனால் சட்டுன்னு போயிடலாம். நாங்களுக்கு வசதியாக இருக்குங்கிறதுக்காக தான் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ரூம்ஸு, வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. அப்புறம் போயிட்டு அங்கே அக்காவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்ப்பெல்லாம் தான் தேவைப்பட்டுச்சு. அதை மட்டும் வச்சுட்டு இருந்தோம். வெத்தலை பாக்கு, இந்த வளையல் இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக அதை பிளேட்டில் எடுத்து வச்சு கொடுக்கறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை தான் இருந்துச்சு. சரின்னு அதை செஞ்சு கொடுத்துட்ருந்தோம். பெரியக்காவோட பொண்ணுக்கு தான் ஃபங்க்ஷனு, வளகாப்பு. பெரியக்காவோட சாரியை பாருங்கள், அவளும் அதே மாதிரி பிளாக் சாரீ தான். ஏன்னா ரெண்டு அக்காவுக்கும் அம்மா வந்து ஒரே மாதிரி சாரீ தான் எடுத்திருந்தாங்க. ஒரு வருஷம் வித்தியாசத்தில் தான் ரெண்டு பேருக்குமே வளகாப்பு நடந்துச்சு. அதனால் ஒரே மாதிரி எந்த சேஞ்சஸும் இல்லாமல் எடுத்திருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து மேட்சிங்காக கட்டிக்கலாம்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றாவே அந்த சாரீ கட்டியிருந்தாங்க. ஸ்டேஜ் டெக்கரேஷன் பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃப்ளவர்ஸ்லேயே பண்ணியிருந்தாங்க. பாய் கேர்ள் அப்படின்னு மென்ஷன் பண்ணுற மாதிரி அதையும் ஃப்ளவர்ஸ்லேயே செஞ்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சீர்தட்டெல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அவ சின்னவ தான் வந்து இந்த கிருஷ்ணன்லாம் வைக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி வாங்கி வச்சுருந்தா. அழகாக அந்த கிருஷ்ணன்லாம் சென்டரில் வச்சு அந்த டெக்கரேஷனில் அதுலேயே இன்க்ளூட் பண்ணியிருந்தா. சைடில் பார்த்தீங்கன்னா glassbangles வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு கரெக்டாக அது மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குல்ல அந்த வளகாப்புக்கு. அதுக்கப்புறம் வந்து வந்த பிறகு எல்லோரும் போய் வளையல் போட்டு விட்டோம் வரிசையாக போய்.
ஃபஸ்ட்டு லேடிஸ் எல்லாம் போய் நலுங்கு வச்சு அவளுக்கு வளையல் போட்டு விட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து ஜென்ட்ஸ் செய்வாங்க. அம்மாவோட அக்கா, அண்ணன், அப்புறம் வந்து பெரியம்மாவோட பொண்ணுங்க எல்லோரும் அக்கா அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் தான் அக்கா வந்து மேலே முடிச்சுட்டு ஓடி வந்தா கீழே வந்து இவங்களெல்லாம் வந்து வாங்கன்னு சொல்கிறதுக்கு, அவங்க கூட பேசுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் நின்று பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நின்று பேசிகிட்டு இருந்தா. அப்புறம் எல்லோரும் நின்று ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அம்மா வந்து பயங்கர ஹாப்பி ஆகிட்டாங்க. அவங்க வீட்டில் வந்து அவங்க தான் சின்ன பொண்ணு, அவ எல்லோரும் பெரியவங்க, வயசு வித்தியாசம் ஜாஸ்தி, அவங்க தான் சின்ன பொண்ணுங்கிறதுனால அவங்க இப்பயே வந்து ரொம்ப யங்காக ஃபீல் பண்ணி அப்படியே அக்கா அண்ணன் எல்லாம் பார்த்தோன்னே சின்ன பிள்ளை மாதிரி அப்படியே துரு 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 துருன்னு நின்னாங்க. பார்க்குறதுக்கு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. லேடிஸ் நாங்கள்லாம் வந்து நலுங்கு வச்சுட்டு வந்த பிறகு அதுக்கப்புறம் வந்து சித்தப்பாக்கள்லாம் போய் நலுங்கு வைக்க போயிருந்தாங்க. அவங்கெல்லாம் வச்சுட்டு வந்த பிறகு இந்த பேக் கொடுத்துருந்தாங்க. எல்லோரும் திரும்பி கிளம்பி வர்றப்ப பேக்கில் கொஞ்சம் திங்ஸ் வச்சு எல்லோரும் வர்றவங்களுக்குலாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் கொண்டு கொஞ்சம் முன்னாடி வைங்கடான்னு பசங்கள்கிட்ட சொன்னதுனால அவங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க. ரெண்டாவது அக்காவோட வளகாப்பு அப்போ வந்து ரெண்டு அக்காவும் ஒரே மாதிரி இந்த பிளாக் சாரீ கட்டி இதே மாதிரி ஒரு போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துருக்குறோம். நாங்கள் ஊஞ்சல் இருந்துச்சு அம்மா வீட்டில், அதில் உட்காந்து சரி அதே மாதிரி இப்போ எடுப்போம்னு சொல்லிட்டு உட்கார சொல்லி சேரில் உட்கார சொல்லி ஃபோட்டோ எடுத்தேன். இதே மாதிரி தான் இருக்கும் அந்த ஃபோட்டோவும். அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்துட்டு என்ன பண்ணோம், பேங்கிள்ஸ் வச்சு ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லி எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். கண்ணாடி வளையெல்லாம் போட்டு ரொம்ப வருஷம் ஆச்சா, போட்டோன்னே ஒரு சந்தோஷமாயிடுச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன், பார்க்கலன்னா பாருங்கள், அதை டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். அப்புறம் எல்லாம் முடிஞ்சு எல்லோரும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லி கிளம்பியாச்சு. சாப்பாடு வந்து வெரைட்டிஸ் நிறையா இருந்தது, சூப்பராகவும் இருந்துச்சு. வளகாப்புனாலே வெரைட்டி ரைஸ் தானே வைப்பாங்க. வெறும் வெரைட்டி ரைஸ் வச்சா அது மட்டும் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால அதை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு மீதி வந்து மீல்ஸ், நார்மல் மீல்ஸ் மாரி வச்சுட்டாங்க. நல்லா இருந்துச்சு. ஸ்கூபியை வந்து நாங்கள் அங்கே விட்டோன்னே அவங்க வந்து ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிடுறாங்க. அந்த கேசி அப்படின்னு சொல்கிறாங்க, கேனல் காஃப் வராமல் இருக்கிறதுக்காக அது பண்ணிட்டு தான் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் எதுவும் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டது, அதுக்கப்புறம் அதை வந்து பார்த்துக்கிட்டது, அதுக்கு சாப்பாடு போட்டது, அது பாத்ரூம் கூட்டிகிட்டு போனது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அவர் வந்து பியூர் வெஜிடேரியன், நாங்கள் அப்படி தான் பழக்கியிருக்கோம், நாங்கள் வெஜிடேரியனுங்கிறதுனால அப்படின்னு சொன்னதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மத்தியானம் வந்து சூப்பு மாதிரி வச்சு வெஜிடபிள்ஸ்லாம் வேக வச்சு அதை கொடுத்துருக்காங்க. காலையிலையும் நைட்டும் வந்து நல்லா கர்ட் ரைஸ் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. எங்கள்கிட்ட பேச்சு கொடுத்து அவனை வந்து அவன் எப்படி கேரக்டர்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால என்ன பண்ணிட்டாங்க, அவன் ஃப்ரீயாக விட்டால் தான் அவன் பாட்டு அமைதியாக இருப்பான்னு சொல்லிட்டு நல்லா ஃப்ரீயாக விட்டுருக்குறாங்க. அது பாட்டு எல்லாரு கூடயும் ஜாலியாக விளையாண்டுட்டு ஜாலியாக இருந்திருக்குது. நாங்கள் போய் கூப்பிட போகிறப்ப கூட அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக, மற்ற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா விட்டால் வெளியில் போகலாம் போகலான்னு நிற்கும், அந்த மாதிரிலாம் நிற்கல. அதுலேருந்தே தெரிஞ்சிச்சு ஓகே இது கம்ஃபர்டபுளாக தான் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் ஸ்கூபியை கூப்பிட்டுட்டு ஒரு வழியாக நாங்கள் கிளம்பியாச்சு. கிளம்பி சென்னையிலேருந்து வெளியில் வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக் ஜாமு. அந்த டிராஃபிக் ஜாம்லாம் தாண்டி வரத்துக்குள்ளே இன்னொன்று வேறு என்னென்னா மேப் போட்டுட்டு தான் வர வேண்டியிருக்குது. மெட்ராஸ் அடிக்கடி போய் வர பழக்கம் இல்லாதனால உள்ளே போகணுன்னாலும் சரி வெளில வரணுன்னாலும் சரி மேப் போட்டுட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம். நான் மேப்பை ஒரு கையில் வச்சுக்கிட்டு அப்படியும் அந்த சூரியன்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆஹா என்ன அழகாக இருக்கேன்னு சொல்லி நான் வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். இவங்க தம்பு அப்பா சொன்னாங்க, இந்த பாரு நீ வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி மேப்பை எங்கேயாவது என்னை விட்டுறாத, அப்புறம் நம்ம மெட்ராஸ்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை இல்லை கரெக்டாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கையில் மேப்பு ஒரு கையில் வீடியோன்னு எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுவும் நல்லா ஜாலியாக தான் இருந்துச்சு. இந்த ட்ரிப் எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. இது ரொம்ப ஒரு ஷார்ட் ட்ரிப்பாக இருந்தாலும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் வந்து எனக்கு பயங்கர உற்சாகத்தை கொடுக்கும். அதனால தான் உங்கள்கிட்ட கமெண்ட்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறேன். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.